ஸோ எல்லா படத்துக்கும் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய உழைப்பு இருக்குது ஆனால் அந்த உழைப்புன்றதை தாண்டி அந்த ஹண்ட்ரட் பர்சண்ட்டை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரீமாக எல்லாருமே உழைச்சிருக்காங்க அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு அது எல்லாமே ஸ்க்ரீனில் தெரியுது அது எல்லோரும் நோட்டீஸ் பண்ணுறாங்க நம்ம எவ்வளோ உழைச்சாலும் அது வந்து ஸ்க்ரீனை தாண்டி தெரியணும் அந்த உழைப்பை அவங்க பண்ணியிருக்காங்கன்றதை வந்து நோட்டீஸ் பண்ணுற அளவுக்கு அந்த உழைப்பை வந்து எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் அதாவது இதுக்கு ஒரு ஒரு அதுக்கு ஒரு பீக் இருக்கும் அந்த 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 அளவுக்கான ஒரு உழைப்பை வந்து அந்த படத்தில் போட்டிருக்கோம் எல்லாருமே ஸோ ரொம்ப நம்பிக்கை இருக்குது தங்கலான்னால எனக்கு ரொம்ப ரொம்ப இதை நான் நான் திருப்பி சொல்கிறேன் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன் ஏன்னா சில படங்களில் தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் ஆயத்திலூருவன் மதரசப்பட்டினம் அதுக்கப்புறம் வந்து இப்போ தங்களான் அசுரன் சூரை போற்ற அந்த மாதிரி எனக்கு அந்த லிஸ்ட்டில் நான் தங்கலானை பார்க்குறேன் ஆயத்திலூவன் அப்போ நிறைய பேர் வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க இதை வந்து கொண்டாட தவறிட்டோம் இதை வந்து மிஸ் பண்ணிட்டோம் சினிமா வந்து நம்ம வந்து இதை இதை கொண்டு போய் நம்ம ட்ரெஷராக நம்ம வந்து ட்ரீட் பண்ணி கொண்டு போயிருக்கணும் அப்படின்னு நம்புகிறோம் ஏன்னா ஒரு ஒரு லாங்குவேஜில் வந்து அந்தந்த படங்களை வந்து எம்பிரேஸ் பண்ணி அதை வந்து கொண்டாடுறாங்க ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு வந்து தங்களானில் நமக்கு இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் அதில் ஒரு ஒரு ஜென்வின்னான ஒரு ஒரு விஷயம் இருக்குது சினிமாவை ஃபார்வேர்டாக கொண்டு போகிறதுக்கான எல்லா உழைப்பும் அதுக்குள்ளே இருக்குது ஸோ எல்லாருமே அதை எடுத்துட்டு கொண்டாடுவாங்கன்னு நம்புகிறேன் எல்லாேருமே அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டிருக்கோம் நாளைக்கு நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் தேங்க்யூ ஸ்கோராக வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ட்ரைபல் லைஃப்பை வந்து இசையாக சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் ட்ரைபல் வந்து பெருசாக சினிமாவில் கவர் பண்ணலை தமிழ் சினிமாவில் பெருசாக வந்து இசையாக கவர் பண்ணலை சில படங்களை ராஜா சார் பண்ணியிருக்காங்க அந்த டைமில் இப்போ வந்து ட்ரைபல் அந்த சவுண்ட்ஸை வந்து பயங்கரமாக கவர் பண்ணியிருக்கேன் அதுக்குள்ளே ஒரு இண்டியன் டச் நம்மளுடைய தமிழ் வாசத்தோட கலந்து ஒரு ஒரு பேக்கேஜ் ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் உட்வின்ஸு சவுண்ட்ஸு நம்மளுடைய ட்ரைபல் சவுண்ட்ஸு ட்ரைபல் ஃப்ளூட்ஸு கேட்காத சவுண்ட்ஸ்லாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்து